Gauthaman Talks நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கள் வீட்டு முன்பாக இருக்க தோட்டத்தில் இருக்கிறோம். இப்போ இந்த செடி இலைகளை வந்துட்டு அது வண்ணம் இருக்குது, ஒரு பிங்க் கலர் ஒன்று இருக்குது. நாம் பார்க்க போகிறது இது கிடையாது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோன்னா நாங்கள் வந்துட்டு தை மாதம் தைப்பொங்கல் வந்துச்சுனாலே எல்லோரும் கரும்பு வாங்குவோம் இல்லையா, அதை மாதிரி நாங்களும் கரும்பு வாங்குவோம். அதோடு வந்து என்ன பண்ணுவோம், ஒரு 2-3 கரும்பு துண்டை ஒரு ஆர்வத்தில் சரி தோட்டத்தில் முளைக்க வச்சு பார்ப்போமே அப்படிங்கிறக்காக நட்டு பார்ப்போம். அப்படி நட்ட அந்த கரும்புலேருந்து தான் பார்த்திங்கன்னா ஏதோ வந்திருக்கிறாங்க. ஒரு கணு, 2 கணு, இங்கே பார்த்திங்கன்னா அந்த 3, 4, ஒரு 4-5 கணுக்கள் வந்து நல்லா வளர்ந்து வந்திருக்கிறாங்க. என்ன இப்போது ஒரு மாதத்தில் இந்த அளவுக்கு வந்திருக்குது. இன்னும் நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக வந்து தண்ணியை ஊற்றி நட்டு வளர்த்து பார்க்கலான்னு இருக்கோம். இந்த இங்கே இன்னொரு கரும்பு துண்டு நட்டோம். இதில் அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரல. ஆனால் இங்கே ஒரு 2 கரும்பு துண்டுலேருந்து நல்லாவே வந்திருக்கிறாங்க. இதை அப்படியே தொடர்ச்சியாக நாங்கள் தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டு வர்றோம். பார்ப்போம், இது வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் வந்து நம்ம வெட்டி சாப்பிட்ற அளவுக்கு. அதுவும் இது வந்து செங்கரும்பு, இந்த வெள்ளை கலர் கரும்பு கிடையாது. இது வந்து நல்லா செங்கரும்பு, நல்லா கருப்பு கலர் கரும்பு. அப்படிங்கிறப்ப நல்லா அடர்த்தியாகவே வரணும். வருதான்னு பார்ப்போம். நம்ம குடும்பமான வரைக்கும் வந்து இதெல்லாம் நாங்கள் ட்ரையல் அண்ட் எரர் மாதிரி தான் பண்ணி பார்ப்போம். சில நேரம் வரும், சில நேரம் ஆடு மாடு ஏதாவது சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால தான் இப்போ பாதுகாப்பாக வந்துட்டு இப்போ தோட்டத்து வேலிக்குள்ளே நல்லா தள்ளி ஒரு செவத்தை ஒட்டி வச்சுருக்குறோம். அந்தளவுக்கு பாதுகாப்பாக வருதா, முதல்ல நல்லா வரணும், அதுக்கப்புறம் பாதுகாப்பாக இருக்கணும். பார்ப்போம் இன்னும் சில மாதங்களில் வந்து நமக்கு கரும்பு வெட்டி எடுக்கிற அளவுக்கு வருதான்ட்டு. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதாக அமையட்டும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஏதோ சுவாரஸ்யமான இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.